மறைக்கப்பட்ட உண்மைகளை தேடி கண்டுபிடித்து பாதை அமைத்த முதல் பெண்களை அடையாளம் காட்டிய முதல் பெண்மணி. அறத்தின் வழியே இவளின் குரல், ஹெர் ஸ்டோரியின் அடையாளம். எழுத்தாளர் நிவேதிதா லூயிஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். நிகழ்வுக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா கவிஞர் முத்துலிங்கம் அவர்களுக்கும், நூலை வெளியிட்டிருக்கக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் பேராசிரியர் சுப வீரபாண்டியன் தோழர் அவர்களுக்கும், நூலை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும், கவிஞர் அமுதா தமிழ்நாடன் அவர்களுக்கும், கருத்துரை வழங்க உள்ள தோழர் முனைவர் ஆதிரா முல்லை அவர்களுக்கும், எங்கள் எழுத்தாளர் தோழர் ஜே தீபலட்சுமி அவர்களுக்கும், கவிஞர் ராஜகம்பீரன் அவர்களுக்கும், நன்றியுரை வழங்கக்கூடிய கவிஞர் அனி கவிஞர் அனிதா அவர்களுக்கும், நெறிகாழ்கை செய்து கொண்டிருக்கக்கூடிய தோழர் கவிஞர் புனித ஜோதி அவர்களுக்கும், அருமையான வரவேற்புரை நிகழ்த்திய தோழர் கருப்பு அன்பரசன் அவர்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். வருக. எடுத்த உடனே மொதல் ஆளாக வரவேற்புரை நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு புக்கை என் கையில் கொடுத்தா நான் என்ன பண்ணுறது? தோழர்கிட்ட நான் முதல்ல கேட்டேன், தோழர் என்ன நூல்கள் தோழா பேசணும், என்ன நூல் எழுதியிருக்கீங்கன்னா கவிதை நூல்கள் இருக்குது அப்படின்னாரு. கிளீர்னு ஆயிடுச்சு. அம்மா மருந்துக்கு கூட கவிதை பக்கம் போனதே இல்லையே, நம்மளை போய் கூப்பிடுறாங்களே, ஏன் எனக்கும் கவிதைக்கும் என்னையா சம்மந்தம் இருக்குது, என்னைய போய் கூப்பிடுறீங்களே அப்படின்னு. இல்லைங்க ஒரு கட்டுரை தொகுப்பு இருக்குது. அப்புறம் அப்பாடா அப்படின்னு மூச்சு வந்துச்சு. நான் என்னமோ தெரியல, கவிதைக்கு எனக்கும் கொஞ்சம் தொலைவு, கொஞ்சம் இல்லை ரொம்ப தூரம் ஜாஸ்தி. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி கவிதைங்கிற பேரில் ஏதோ ஒன்று எழுதி இதை வந்து எப்படியாவது பதிப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு ரயில் ஏறி வந்தேன் திருச்சியிலேருந்து. அப்போது இங்கே வந்துட்டு தோழர் ஆழி நல்லா இருந்தது. அதான் என்னை பார்த்தோன்னே அதுக்கும் ஏதோ தோழர் ஆழி செந்தில்நாதனை போய் அவருடைய அலுவலகத்தில் சந்திச்சு, தோழர் ஒரு கவிதை தொகுப்பு நான் எழுதியிருக்கேன், எனக்கு வந்து அதை போடணும் அப்படின்னு. அவர் அந்த கவிதையெல்லாம் வாங்கி வாசித்து பார்த்துட்டு, பாவம் உண்மையிலே அவர் பாவம், வாசிச்சுட்டு சொன்னார், நீங்கள் இன்னும் நிறைய படிக்கணும், நீங்கள் ஒரு டைம் ஜோனுக்குள்ளே ஃப்ரீஸ் ஆகிட்டீங்க, அதை தாண்டி வெளில வரணும், எல்லாமே பிரிவாற்றாமை கவிதையாக இருக்குது, நானே என் புருஷன் ஊருக்கு போனதை நினச்சி கவலைப்பட்டு கவிதை எழுதிட்டு இருந்தேன், எழுதின கவிதை அத்தனையும் சோக கவிதை, அத்தனையும் பிரிவாற்றாமை துயரில் உழலும் கவிதைகள். நல்ல வேலையா வாழ்க்கையிலே எனக்கு செஞ்ச ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, இந்த புஸ்தகத்தை போட முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். எனக்கு மூஞ்சி அப்படியே சுருங்கி போச்சு. என்ன நினச்சாருன்னு தெரில. அவர் கூட ஒருத்தரை கூப்பிட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்து அனுப்பிச்சி விடுங்க.
அப்படின்னாரு. ஒரு டீயை குடிச்சிட்டு இங்கேருந்து திருப்பி திருச்சிக்கு ரயில் ஏறி போனேன். போகும்போதெல்லாம் வந்து ஒரே சோகமாக இருந்தது. என்ன நமக்கு அப்போ ஒரு வேளை எழுத வராது போல இருக்கு, பெண்கள் எழுதுறது அப்படின்றது இருக்கு இல்லையா, நம்ம தமிழ் சூழல்ல ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு ஆண் எழுதுவதற்கும் ஒரு பெண் எழுதுவதற்கும் இங்கே பெரிய வேறுபாடு இருக்கு. சமீபத்தில் கூட தோழர் மருதன் வந்து ஒரு அழகான கட்டுரை இந்து தமிழ் திசையில் எழுதியிருந்தார். அவளுக்கென்று தனி அறை, பெண்ணுக்கென்று தனி அறை. ஒரு தனி அறை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பெண்ணை கிரியா ஊக்கியாக எந்த அளவுக்கு எழுத்தை நோக்கி நகர்த்த வல்லது அப்படிங்கிறத அவர் சொல்றார். எத்தனை வீடுகள்ல இங்க பெண்களுக்கு தனியாக ஒரு அறை இருக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் சூழல்ல நம்மளுடைய குடும்ப சூழ்நிலையில தனியாக அறை வேணாம்ப்பா, தனியா ஒரு பத்து நிமிஷம் நமக்கு கிடைக்குமா? பெண்கள் அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் நிம்மதியா இருக்கிற ஒரு இடம் இருக்கு, என்ன தெரியுமா? பாத்ரூம். அங்க கூட கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா ஐயோ ஐயோ நேரம் ஆச்சேன்னு சொல்லி அதிரி புதிரி தான் நம்ம வெளியில வரோம். அப்ப இந்த கிரியேட்டிவ் ஸ்பேஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த கிரியேட்டிவ் ஸ்பேஸ் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இங்கே சமமானதாக இருப்பது கிடையாது. ஆனால் ஆணுடைய எழுத்தும் பெண்ணுடைய எழுத்தும் இந்த சமூகத்தில் சரிசமமாகத்தான் மதிப்பிடப்படுகிறது. எழுத்தாளர்னா எல்லாரும் எழுத்தாளர் தாங்க, அதுல என்ன ஆண் எழுத்தாளர் அதுல என்ன பெண் எழுத்தாளர் அப்படிங்கிற கேள்வி கேட்கிறோம்ல, எவ்வளவு அழகா அந்த கேள்வியை கேட்கிறோம், நோகாம அந்த கேள்வியை கேட்கிறோம்ல. அந்த இடத்துக்கு நகர்றதுக்கு அந்த பெண் எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க, எவ்வளவு சிக்கல் சந்திச்சிருப்பாங்க அப்படின்றத பெரும்பாலும் நாம வந்து ஆண்களாக இருந்து கொண்டு உணர்வதில்லை. எப்பயுமே வந்து ஆங்கிலத்தில் அழகா சொல்லுவாங்க, men are from Mars, women are from Venus. அவங்க வேற இவங்க வேற, இந்த ரெண்டு பிளானட்டும் ஒன்னா சந்திக்கக்கூடிய சூழல் வந்து இங்கே அமையறதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் பெண்கள் தனியாக ஒரு உலகத்திலும் ஆண்கள் தனியாக ஒரு உலகத்திலும் சஞ்சரித்து கொண்டே இருக்கிறோம். ஆனா கிரியேட்டிவிட்டி அப்படின்னு வரும் பொழுது, எழுத்து அப்படின்னு வரும் பொழுது ஆண்களும் பெண்களும் ஒன்றாக சிந்திக்கக்கூடிய, எழுதக்கூடிய, வாசிக்கக்கூடிய ஒரு இடம் இங்கே இருக்கு. அந்த இடத்தை இட்டு நிரப்புவதற்கு பெண்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பங்களிப்பு இருக்குல்ல, அந்த பங்களிப்பு காலந்தோறும் என்னவாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. தமிழ்ல பெண் ஒருத்தர் எழுதி வெளிவந்த முதல் அப்புனைவு நூல் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அப்புனைவு, நான் ஃபிக்ஷன். பெண் ஒருவர் எழுதி தமிழ்ல முதல் முதலாக வெளிவந்த புனைவு. நான் கொஞ்சம் குவிஸ் மாஸ்டர் மாதிரி அப்பப்போ ஏதாவது கேள்வி கேட்டுட்டே இருப்பேன், மன்னிக்கணும்.
ரெண்டு செகண்ட்ல நீங்களே பதில் சொல்லிடுங்க.
நானே சொல்லிடுவா இல்ல பிரிண்ட்ல வந்த நூல்னு வச்சுக்கலாமா? ஆத்தி உடனே ஆத்திச்சூடிக்கு போயிட்டாங்க, டைரக்டா அவ்வைய போய் தூக்கிட்டு வந்துடுறது. எதுனாலும் சரி உடனே அந்த ஒரு கிழவி இருக்கா பாவம், எந்த மேடையில்னாலும் அந்த அம்மாவை கூப்பிட்டு வந்துடுறது. பிரிண்ட்ல அச்சுல வெளிவந்த பெண் ஒருவர் எழுதிய முதல் அப்புனைவு நூல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்த புத்தகம் நல்ல தாய் அப்படிங்கிற புத்தகம். ஆங்கிலேய கல்வி முறையில கல்வி படித்த அண்ணா சத்யநாதன் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்தவ பெண்மணி அவங்க எழுதின கடிதங்கள் வாயிலான ஒரு புத்தகம். அந்த ஃபார்மேட்டே அப்படிதான் இருக்கு.
பெண் ஒருத்தர் தமிழ்ல கொண்டு வந்த ஒரு இதழ், முதல் முதலில் பெண் ஒருத்தர் கொண்டு வந்த ஒரு இதழ் அப்படின்னா எந்த இதழா இருக்க முடியும்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பெண் வந்து ஒரு மேகசீனை கொண்டு வராங்க. எந்த ஆண்டு, என்ன மேகசின் தெரிஞ்சு வச்சிருக்கோமா? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சு அமிர்தவசனி. அதையும் கொண்டு வந்தது தபிதா பாபு அப்படிங்கிற ஒரு பெண்மணி. அவங்களும் கிறிஸ்தவ மிஷனரிகளால் பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு பெண்மணி. இதே தமிழ்ல முதல்ல வந்த, முதல்ல அச்சில் வந்த கவிதை நூல் என்ன? இவ்வளவு கேள்வி ஏன் கேட்கிறேன்னா, நம்ம எப்பயுமே நிகழ்காலத்தில் வாழக்கூடிய மனிதர்களாக இருக்கிறோம். கடந்த காலம் அல்லது வரலாறு அப்படின்ற ஒண்ணு இருக்குல்ல, அதை நம்ம திரும்பி பார்க்கறதே இல்லை. தமிழ் சமூகத்துடைய மிகப்பெரிய சாபக்கேடாகவும் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம நடந்து வந்த பாதையை நம்ம மறந்தவர்களாகவே எதிர்காலத்தை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். கடந்த காலத்தை திரும்பி பார்க்கிறது நமக்கு பல பாடங்களை தரும். அந்த பாடம் எதையுமே நம்ம படிக்கலைன்னா எதிர்காலத்துல நம்ம போய் மீண்டும் அதே தவறை திரும்ப செய்யக்கூடியவர்களாக மாறி போவோம். அந்த தவறை அட்லீஸ்ட் அது இன்னொரு வாட்டி செய்யாம இருக்கிறதுக்காகவாவது வரலாறை கொஞ்சம் நம்ம திருப்பி பார்க்கணும். அப்ப பெண்கள் எழுதுறது அப்படிங்கிறது இங்க பெரிய சிக்கலுக்குரிய ஒரு விஷயமா இருக்கும்போது, முனைவர் மஞ்சுளா போன்ற பெண்கள் எழுதக்கூடிய எழுத்து இருக்கு இல்லையா, காத்திரமான சாட்டையடி போன்ற எழுத்து. இந்த எழுத்து மிக மிக முக்கியமான ஒரு எழுத்தாக நாம் வாழக்கூடிய சமகாலத்துல பெண் குரலாக நம்ம வந்து கேட்க வேண்டியிருக்கு. எனக்கு கையில கிடைச்ச இந்த நூல், நான் வாசிக்கிறது கிடைச்ச நூல் வந்து கண் சிமிட்டும் காகிதங்கள். எப்பயுமே வந்து ஒரு புத்தகத்தை எடுத்த உடனே நம்ம வந்து நமக்கு பிடிச்ச டாபிக் இருக்குல்ல, அதை தான் பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து நான் கண்ணில் பட்டதே வந்து கடைசி கட்டுரை தான். ரொம்ப அழகான ஒரு கட்டுரை, சங்க இலக்கியத்துல பெண் போராளிகள். ஏன்னா இப்போ தேடி தேடி சங்க இலக்கியம் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறதுனால எனக்கு வந்து சங்க இலக்கியத்தில் பெண் போராளிகள்ன்றது அந்த தலைப்பு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொன்று நம்மளுடைய சமூகத்துல என்ன பெரிய சாபக்கேடா இருக்குன்னா, பெண்களுடைய வரலாறு அல்லது பெண்களுடைய கடந்த காலத்தை இங்கே ஆவணப்படுத்துவது அப்படிங்கிற பணியையும் பெண்களே தான் எடுத்து செய்ய வேண்டியிருக்கு. அந்த பணியை செய்வதற்கு ஆண்கள் முன்வருவது இல்லை. இப்போ சமீப காலத்துல நான் எழுத அத்தனை நூலையும் எடுத்துக்கோ, முதல் பெண்களாக இருக்கட்டும், பாதை அமைத்தவர்களாக இருக்கட்டும், கலக புத்தகமாக இருக்கட்டும், அல்லது அதன் பிறகு இப்போ எழுதின ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு முதல் மொழி போரில் பெண்களாக இருக்கட்டும், பெண்கள் எந்த வழியே வந்தார்கள், அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுங்கிறத ஆவணப்படுத்துறதுல பெண்கள் தான் முன்னிலையில நிற்கிறாங்க அப்படிங்கிறத நான் இங்கே சொல்ல வேண்டியிருக்கு. இதுல ரொம்ப அழகா வெள்ளி வீதியாரை பற்றி, ஆதிமந்தியாரை பற்றி, ஆஹ் வெண்ணிக்குயத்தியர் பற்றி எல்லாம் சொல்லிட்டே வராங்க. ஔவையுடைய அரசீற்றத்தை வந்து ரொம்ப அழகா ஒரு சங்கப்பாட்டுல சொல்றாங்க. எனக்கு ஆனா ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, காதல் காமம் பத்தியெல்லாம் வந்து நம்ம எனக்கு தெரிஞ்சு வந்து பக்தி இலக்கியம் வந்த பிறகுதான் காதல், காமம் இது போன்ற நுட்பமான உணர்வுகள் எல்லாத்தையும் விட்டு நம்ம விலகி வந்திருக்கோம். அதற்கு முன்பு வரை சங்க பாடல்கள் காதலையும் காமத்தையும் கொண்டாடி இருக்கின்றன. அதுல வந்து காதல் நோய் வராமல் காத்துக்கொள்ளும் ஆற்றல் யாருக்குமே கிடையாது என்பதை ஒரு தலைவன் வழியாக வெள்ளி வீதியார் பதிவு செய்கிறார். தலைவியின் வழியாக சொன்னால் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தால் தன் வாழ்க்கையின் அனுபவங்களை தலைவன் மீது ஏற்று பாடுகிறார். நான் நேரம் சொல்ல முடியாது, அவன் சொன்ன நீ கேட்பையில் அப்ப கேளு. ஞாயிறு காயும் வெவ்வரை மருங்கின் கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல பலந்தன்று இந்நோய் நோன்று கொளற்கு அரிதே என்ற பாடல் வழி காதல் நோயின் இன்பம் துன்பம் ரெண்டையுமே சொல்றாங்க. உச்சி வெயில்ல தாக்குற ஒரு பாறையில வெண்ணெயை வச்சுட்டு அந்த வெண்ணெய் உருகி ஓடாதபடிக்கு வாய் பேச முடியாத கைகள் ஊனமான ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தன் காவல் காக்கிறான். அவனால் அதை எப்படி பாதுகாக்க முடியும்? கை இருந்தா உருகாதபடி வேற இடத்துக்கு அதை கைமாற்றியாவது வைப்பான், அல்லது பேச முடிஞ்சா யாரையாவது ஒருத்தவங்களை கூப்பிட்டு உதவி கேட்பான். ஆனா இது எதுக்குமே வாய்ப்பில்லாதவனால் என்ன செய்ய முடியும்? அப்படித்தான் தன்னை மட்டும் இல்லாமல் தன் தலைவியையும் தாக்கும் இன்பத்தை துன்ப நோய் அப்படின்றாரு வெள்ளி வீதியார். முடியலையா? அப்ப எந்த அளவுக்கு காதலால் காமத்தால் ஒரு பெண் படும் பாட்டை இதை விட அழகா வேற யா யாரை சொல்லிட முடியும்? சங்க பாடல்கள் வந்து அவ்வளவு அருமையான ஒரு இது. அதே போல வந்து பெண்கள் அந்த காலத்துல என்னென்ன பணிகளை செஞ்சாங்க அப்படிங்கறது ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. நெய்தல் நிலத்தை சேர்ந்த பெண்கள் எப்படி வந்து உப்பை கொண்டு போய் விற்று உப்புக்கு பதி விலையாக நெல்லை வாங்கி கொண்டு வந்தார்கள் அப்படிங்கிற குறிப்பை வந்து ரொம்ப அழகா பாடல் மூலமாக இதுல சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு அழகு தமிழில் அருமை பாடல்கள், இவங்க உமா சுப்பிரமணியம் தோழருடைய நூல். அந்த நூல்ல இருந்து சில குட்டி குட்டி பாடல்களை அழகாக திறனாய்வு செய்திருக்கிறாங்க. அதுல வந்து ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான பாடமாக மதிப்பெண் மட்டும் போதாது, மதிப்பாய் வாழ பழகிக்கொள்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதே போல பகலில் பாடம் படித்தது போதும் பாப்பா, கொஞ்சம் வெளியே வா, பரந்த வானம் நிமிர்ந்து பார், படர்ந்த மேகம் அசையும் பார் அப்படின்னு சொல்லி பாடல் எழுதியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளை கையில இருக்கக்கூடிய அந்த மொபைலுங்கிற அந்த கேஜெட்ல இருந்து விடுவிக்கிறது வந்து நமக்கு எவ்வளவு பெரிய சிக்கலாக இருக்கு. அதை வந்து அழகாக குழந்தைக்கு புரிகிற மாதிரியான ஒரு கவிதை நடையில ரொம்ப அழகா சொல்லிருக்கீங்க. உங்க புத்தகத்தை பத்தி ரொம்ப அழகா அவங்க திறனாய்வு செய்திருக்காங்க. பெரும்பாலும் இதுல வந்து திறனாய்வு கட்டுரைகள் தான் இருக்கு. ஆனாலும் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு பர்சனாலிட்டி பத்தி ரொம்ப அருமையா அவங்க எழுதியிருக்கிறாங்க. சிறுபான்மையினாய் இருந்து பாருன்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. புயலோடு போராடும் பூக்கள் அப்படிங்கிற ஒரு நூல், ஆஹ் தமிமுன் அன்சாரி அவர்களுடைய கவிதை தொகுப்பு. அதுல இருந்து ஒரே ஒரு கவிதை எனக்கு மனசை தொட்ட ஒரு கவிதை. பெரும்பான்மைவாத திமிரை உணர ஒரு நாளாவது வாழ்ந்து பார், சாதி மத இன மொழி சிறுபான்மையினரில் ஒருவராய். ஆழமான வரிகள். ஏன்னா அன்றாடம் இந்தியா போன்ற ஒரு நாட்டுல இன்றைக்கு இருக்கக்கூடிய மத தீவிரவாதம், மத பாசிசம் தலை தூக்கி தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில, பெரும்பான்மைவாதம் ஒரு நோயாக பரவி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இங்கே வாழக்கூடிய சிறுபான்மையினரில் ஒருவராய் இதை நான் முழுக்க முழுக்க உணர்ந்து சொல்கிறேன்.
அப்படி ஒரு அற்புதமான ஆழமான பொருள்மிக்க ஒரு கவிதை. சிறுபான்மையருடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அப்பட்டமாக சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை. இன்னொன்று, கண் சிமிட்டும் காகிதங்கள் அப்படிங்கிற அந்த தலைப்பு, புத்தகத்துடைய தலைப்பே வந்து ஒரு நூலை முன்னிட்டு தான் அவங்க சொல்றாங்க. சித்தார்த்தன் பாரதியுடைய முழு நிலவும் சில விண்மீன்களும் அப்படின்ற கவிதை தொகுப்பு. அதுலேயும் அதே மாதிரி தான், கடவுளை மறந்துவிட்டு மானிட சமுதாயம் நான் என்று கூவு என்றும் சொல்லும் வகையில் மனிதனை நினை என்கிறார் தந்தை பெரியார் அப்படின்னு எழுதுறாங்க. அதை எதிர்மறை கருத்தாக ஒரு கவிதை முன்வைக்குதுன்னு எழுதுறாங்க. கடவுளுக்கான சண்டைகளில் இழந்து விட்டோம் நிறைய மனிதர்களை. அற்புதமான வரிகள். எவ்வளவு பேரை இழந்திருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு என்னோட என்னோட பள்ளியில் படித்த சகோ சகோதரர்கள் சகோதரிகள், என்னோட கல்லூரியில் படித்த சகோதரர்கள் யாருமே இன்னைக்கு நான் தொடர்புல இல்லை. அத்தனை பையனும் சங்கியா மாறி இருக்கிறான். ஒருத்தங்கிட்டே ஒரு மீனிங்ஃபுல் டயலாகே வச்சுக்க முடியல. எல்லா காலேஜ் குரூப்ல, எல்லா ஸ்கூல் வாட்ஸ்அப் குரூப்லேருந்து வெளில வந்துட்டேன். டேய், உங்களோட என்னால் குடும்பம் நடத்த முடியாதுடா, கும்மி அடிக்கிறீங்கடா, பயங்கரமா இருக்கு. காலையில எந்திரிச்ச உடனே விநாயகர் இப்படி வந்து நிப்பாரு டைன்னு. நான் ஏன்டா அவரை பார்க்கணும் காலங்காத்தால? இல்ல, ஒரு குழுக்களாக இயங்கும் பொழுது ஒருத்தருடைய மதங்கிறது ஒருத்தருடைய பர்சனல் ஸ்பேஸ், ஒருத்தருடைய தனிப்பட்ட உரிமை. அது நீங்க தனியா நாலு சுவருக்குள்ள எப்படி வேணாலும் வச்சு கொண்டாடிக்கோங்க, சிக்கல் இல்லை. அதை ஏன் என் மூஞ்சில கொண்டு வந்து நீட்டுறீங்க? எனக்கு வேண்டாம் அது. அதே போல இன்னும் ஒரு அட்டகாசமான ஒரு நூல், ஒரே ரத்தம், கலைஞருடைய நாவலை வந்து திறனாய்வு பண்ணியிருக்காங்க. ஏன்னா கலைஞருடைய நூலை திறனாய்வு செய்யறது அப்படின்றது வந்து ரொம்ப கத்தி மேல நடக்கிற மாதிரி இல்லையா? ஆஹ் அது ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. நந்தனாரை குறித்து கலைஞர் அதில் எழுதியிருக்கிற ஒரு விஷயத்தை இவங்க எழுதுறாங்க. இதை கட்டாயம் நான் இங்கே வாசிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லோரும் தண்ணீரில் குளித்து விட்டு தன்னை அருகில் வந்து வழிபடலாம் என்று இணங்கிய எம்பெருமான் நந்தனார் மட்டும் நெருப்பில் இறங்கி குளித்துவிட்டு நீசத்தன்மையை அகற்றிய பிறகே தன்னை நெருங்கலாம் என்று உத்தரவு பிறப்பிப்பாரா என்ற நந்தகுமாரின் எண்ணமாக முத்தமிழறிஞர் பதிவு செய்யும் போது கடவுள் மீது வெறுப்பு எழுகிறது. கட்டாயம் கோபம் வரணும் இல்லையா? கடவுள் அப்படின்றத நம்ம யாரை சொல்றோம்? எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடியவன் தான் கடவுள் அப்படின்னா இன்னைக்கு அந்த கடவுள் இல்ல. அவர் இருந்தாருன்னா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை நமக்கு வரப்போறது இல்லைல்ல. அதே போல அந்த கட்டுரையிலேயே வந்து தொடர்ச்சியாக கல்வி அறிவு இல்லாததால இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சாதியினர் என்னென்ன சிக்கல்களை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டே வராங்க. அதுல வந்து ஒரு கலைஞர் எழுதுனதா ஒரு விஷயம் அழகா சொல்றாங்க. அம்பேத்கர் திடலில் நாட்டு நிலையில் நாம் என்ற தலைப்பில் நந்தகுமார், அது கதையுடைய ஹீரோ அவர் தான், சொற்பொழிவு நடத்த இருக்கிறான் என்று கேள்விப்பட்ட பண்ணையார் அந்த ஏற்பாட்டை தடுத்து நிறுத்தும்படி கட்டளையிடுகிறார். அம்பேத்கரை பத்தி கலைஞர் எழுதியிருக்கிறார். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில திராவிட சிந்தனையை கொண்டு வந்து யாருக்கு எதிராக நிறுத்தக்கூடிய வேலையை இன்னைக்கு பலர் செஞ்சுட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அம்பேத்கரையும் பெரியாரையும் எதிரெதிர் கருத்தியல்களாக கொண்டு வந்து நிப்பாட்டுறதாகட்டும், அம்பேத்கரையும் திராவிட இயக்கம் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் எதிரெதிராக கொண்டு வந்து செய்யக்கூடிய விஷயத்தையும் சில தனிநபர்கள் தங்களை தாங்களே தலித் இன்டலெக்சுவல்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க உதிரிகள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அதையும் நம்ம எதிர்த்து இந்த இடத்துல கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. கலைஞர் பேசக்கூடிய சாதி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை நம்ம கட்டாயமாக முன்னெடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சாதி ஒழிப்பு அப்படிங்கிற விஷயம் வந்துருச்சுனாலே அங்கே பெரியாரும் அம்பேத்கரும் மார்க்ஸும் எங்கல்ஸும் எல்லாரும் நமக்கு தேவையானவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தரை மறுத்து விட்டு ஒருவரை ஏற்றுக்கொள்வது, ஒருவரை குறைத்து மதிப்பிட்டு விட்டு மற்றவரை ஏற்றி சொல்வது அப்படிங்கிறத நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதற்கு இந்த நூல் ஒரே ரத்தம் அப்படிங்கிற இந்த நூல், இதுல கலைஞர் எழுதியிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்களாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கடைசியாக ஒரு கட்டுரையை பத்தி நான் கட்டாயம் சொல்லணும். எழுத்திற்கான புகழ் மகுடம், ஆஹ் எழுத்தாளர் அம்பை பற்றிய ஒரு அற்புதமான கட்டுரை. எனக்கு தெரிஞ்சு வந்து அம்பை இந்த வயசுலையும் கிட்டத்தட்ட அவங்க எண்பது தாண்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கடந்த மாதம் கூட சில தரவுகள் தேடி இங்க வந்திருந்தாங்க. சில ஆய்வுகள் இன்னமும் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸ்பாரோ அப்படின்னு அவங்க நடத்தக்கூடிய அந்த இயக்கத்துல அவங்களுடைய லைப்ரரிக்கு பல தரவுகளை ஆடியோ ரெக்கார்ட்ஸா இருக்கட்டும் அல்லது எழுத்துப்பூர்வமான என்ன விதமான ஆவணங்கள் பெண்களை குறித்தியதாக இருந்தாலும் அதை வந்து தேடி தேடி இன்னமும் சேகரிச்சுட்டே இருக்கிறாங்க. எனக்கு வந்து அம்பையை பார்க்கும்போதெல்லாம் வந்து ஒரு சிட்டுக்குருவியை பார்த்த மாதிரி தான் ஞாபகம் இருக்கும். சிட்டுக்குருவி என்ன செய்யும் அப்படின்னா, தான் எப்பெல்லாம் ஓட முடியுதோ, எப்பெல்லாம் தான் பறக்க முடியுதோ தனக்கு தேவையானவற்றையெல்லாம் தேடி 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 எடுத்து சேகரித்து வைத்துக் கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி ஸ்பாரோங்கிற பேரை வந்து அவங்க கரெக்டாக தான் அவங்க அமைப்புக்கு வச்சிருக்கிறாங்க. எனக்கு தெரிந்தே எக்கச்சக்கமான தரவுகளை அவர் சேகரித்து வைத்திருக்கிறார். நானே நிறைய ரெக்கார்ட்ஸ் எனக்கு கண்ணில் பெண்களை குறித்து எந்த ஆவணம் எனக்கு கிடைச்சாலும் முதல்ல அவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ஆவணம் இருக்கு, நான் பார்த்திருக்கேன், உங்களுக்கு வேணுமா அப்படின்னு தான் கேட்பேன். ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல பெண்களை பற்றிய இந்த ஆவணங்கள் பத்திரமாக இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு நிம்மதி வந்து நமக்கு மனசுக்கு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இருந்து ஒருவர் பெண்ணியம் இங்கே பேசிக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு அரசியல் சூழல் காரணமாக பல விதங்கள்ல அவரோடு எனக்கு கருத்து முரண்கள் உண்டு. நான் வந்து அதை பகை முரணாக நினைக்கல, நட்பு முரணாக தான் நினைக்கிறேன். ஃபேஸ்புக்கில் ஏதாவது ஒரு போஸ்ட் கொஞ்சம் காட்டமா போட்டா கூட அடுத்து ஃபோன் பண்ணி என்னை கேட்பாங்க, என்ன போல இப்படி எழுதுற அப்படின்னு கேட்பாங்க. கடந்து போயிருங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரியான ஒரு நட்பு முரண்ல தான் நாங்கள் இருக்கிறோம். தமிழ் சமூகம் கொண்டாட தவறிய மிக முக்கியமான பெண் எழுத்தாளர்கள், பெண்ணிய எழுத்தாளர்களில் ஒருவர் அம்பை. அம்பைக்கான மிக மிக முக்கியமான ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ட்ரிபியூட்டை வந்து இந்த கட்டுரையில் அவங்க எழுதியிருக்காங்க, எழுத்திற்கான மணிமகுடம் அப்படிங்கிற ஒரு ட்ரிபியூட்டை. ஏன்னா இதுல வந்து அம்பையுடைய பார்வையில ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க. பெண்கள் தமிழில் ஆத்மார்த்தமான இலக்கிய முயற்சி என்ற இலக்கை எடுத்துக்கொள்ளாமல் வணிக எழுத்திற்கு சென்றது ஏன்? தனக்கான உண்மையான உணர்வுகள் இருக்கையில் வணிக எழுத்து நிரந்தரமான உத்திகளுக்குள் தன்னை சுருக்கிக் கொண்டது ஏன் என்ற வினா எழுப்புகிறார். இன்னைக்கு இங்க இருக்கிற எல்லா பெண் எழுத்தாளர்கள்ட்டையும் இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
நமக்கான எழுத்து அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தேடி கண்டுபிடிச்சிக்கணும். அதுல இருந்து நூல் இழை கூட விலகாமல் அதை அப்படியே பிடிச்சுக்கிட்டு போகணும். கொள்கை தான் முக்கியம். என்னைக்கு வணிக எழுத்துக்கு உங்களுடைய தலையை நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்களோ அன்னைக்கே சோலி முடிஞ்சுன்னு அர்த்தம். உங்கள் எழுத்து உண்மையான எழுத்தல்ல, உள்ளத்திலிருந்து வரும் எழுத்தல்ல. அப்ப இந்த பாடத்தையும் நம்ம அம்பைகிட்ட இருந்து கத்துக்க வேண்டியிருக்கு. கண் சிமிட்டும் காகிதங்கள் உண்மையிலேயே வந்து ஒரு நில் நல்ல சிறப்பான ஒரு கட்டுரை நூல். திறனாய்வு கட்டுரைகள் தான் பெரும்பாலும் இதுல இருந்திருக்கு. இதுல வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க, சமகாலத்தில் வாழக்கூடிய படைப்பாளர்களை கொண்டாடணும் அப்படிங்கிற மனப்பக்குவம் இருக்கு இல்லையா, அந்த பக்குவம் நிறைய பேருக்கு கிடையாது. இந்த நண்டு அந்த நண்டு காலை எப்படி பிடிச்சி இழுக்கலாம் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு சூழல்ல நம்ம வந்து ஒரு பானைக்குள் இருக்கிற நண்டுகளாக நம்ம இருக்கிறோம். அப்படி இல்லாம சமகாலத்தில் தன்னோடு வாழக்கூடிய பல கவிஞர்களை, பல எழுத்தாளர்களை இந்த நூலில் கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க. நம்ம அனைவரும் கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு சிறப்பான இந்த நூல். ஆஹ் உங்களை மனதார வாழ்த்துகிறேன் தோழர் மஞ்சுளா. நன்றி, வணக்கம்.
சிறப்பான வாழ்த்துரை. பல நமக்கு விழிப்புணர்வான கேள்விகளை வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. எது வந்து உண்மையான எழுத்து, உள்ளத்துல இருந்து வரக்கூடியதுதான் எழுத்து, அது அந்த கொள்கை பிடிப்புல இருந்து நீ தவறவே கூடாது அப்படின்ற பல கேள்வியையும், பெண் வந்து முதல் முதல்ல எழுதின இதழ் என்ன, கவிதை தொகுப்பு என்ன அப்படின்னு பல கேள்விகளை கேட்டு கெஸ்டோடியின் அடையாளம் நிவேதிதா லூயிஸ் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி அவருடைய பேச்சு இருந்தது. நன்றி தோழர்.